வாழ்நாள் ஃபுல்லா நான் வந்து டிரைவரா ஓடிக்கிட்டு இருக்கிறேன். டிரைவரா இருந்தாலே அது வெயில்ல மழையில எல்லா இடத்துலையும் போகணும் வரணும் இறங்கணும், நேரங்காலம் சொல்ல முடியாது, எப்படி வேணா சூழ்நிலை இருக்கும். இது போல நிறைய வேலைகள் இருக்குன்னு வைங்களேன். அதுவும் குறிப்பா இந்த ட்ரெயின் டிரைவர்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு சகோதரர் சந்திக்கும் போது கூட சொன்னாங்க, யூரின் போறது கூட இறங்க முடியாதாம். கிட்டத்தட்ட 16 மணி நேரம், 18 மணி நேரம், 15 மணி நேரம் அப்படிலாம் லாங் டிரைவ்லாம் செய்ய வேண்டியிருக்கும். யூரினுக்கு வாய்ப்பு கிடையாது, தண்ணி குடிக்க வாய்ப்பு இல்லை, சாப்பாட்டுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு தான் இப்ப கண்டிஷன் போட்டிருக்கானோ. நிறைய விபத்துகள் இப்ப நடுவுல சமீபமா சில விபத்துகள் நடந்தது இல்லையா, அவ்வளவு பெரிய கண்டிஷன்லாம் இருக்குது பாய் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப நான் என்ன செய்ய, இப்போ நான் நோன்பு வைக்க முடியாத நிலை இருந்தா பயணத்தில் இருக்கவங்களுக்கு சாய்ஸ் இருக்கு, எப்போ வைக்கலாம்? பயணம் முடிஞ்ச பிறகு வைக்கலாம். என் வாழ்நாளே பயணமா இருக்கே, நான் எப்போ வைக்கன்னு கேட்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப இப்ப என்ன செய்யறதுன்னா, இந்த காரணத்தை சொல்லி அல்லாஹ்விடத்தை தப்பிக்க முடியாது, தொழிலை தான் மாத்தணும். இப்போ உதாரணத்துக்கு நான் டிரைவராகவே சுத்திக்கிட்டு இருக்கேன் பாய், என்னால தொழ முடியலன்னு ஒரு ஆள் சொன்னாரு வைங்க. உதாரணத்துக்கு வாய்ப்பு இருக்கும், ஒரு ஆள் சொல்றாரு வைங்க, என்ன சொல்ல முடியும்? சரி பாய் தொழில் விட்டுரு பாய், நீ மாட்டு போய் சம்பாரி பாய், டிரைவரா சுத்திக்கிட்டே இருப்பாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்ன சலாத்த கானத் அலல் மூமினீன கிதாப் மௌகூதா, தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அது கீழே அல்லாஹ் சொல்றான், அவன் நினைப்பதுதான் ஆக பெரியது. அல்லாஹ் அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லிட்டான், அதை விட உலகத்துல வேற எதுவுமே பெருசு இல்லைன்ட்டான். அப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன முடிவெடுப்போம்? தொழுது ஆகணும்பா. முஸ்லீம் என்றால் தொழுகை கட்டாயம். முஸ்லீம் இல்ல தொழு இல்லைன்னா அவன் முஸ்லீமே இல்லை, இப்படி ரசூலா சொல்லிட்டாங்க. அப்ப நோன்பு என்பது நமக்கு கட்டாயமான ஒரு கடமை. யாரெல்லாம் முஸ்லீமாக மூமினாக இருக்கிறோமோ நமக்கு தொழுகை நோன்பு என்பது கடமை. யார் ரமலான் அடைகிறாங்களோ கட்டாயமா கடமையான நோன்பு வச்சுதான் ஆகணும். வேற வழி என்ன அப்படின்னா ரமலான்ல நோன்பு வச்சுக்கிட்டே தான் வரணும். விடுபட்ட நோன்பை வேற நாள்ல நீங்க வச்சுதான் ஆகணும். இல்லை என்றால் உங்கள் பொருளாதாரத்தை சேமிச்சு வச்சுக்கிட்டு ரமலான் ஒரு மாசத்துக்கு வண்டியை ஓட்டாதே. எத்தனையோ பேர் எதுக்கு எதுக்கோ நம்ம சேர்க்கிறோம், எது எதுக்கோ பயணம் பண்றோம். திடீர்னு டூருக்கு போறதுக்கு ஒரு 15 நாள் நான் போக போறேன் பாயின்றோம். 15 நாள் டூர் போறதா இருந்தா 15 நாள் கம்பெனில லீவ் வாங்கணும், வேலையில லீவ் வாங்கணும், அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா பொருளாதாரம் திரட்டி வைக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், குடும்பத்தை எல்லாம் பிளான் பண்ணணும், வண்டி எல்லாம் பிடிக்கணும். இந்த 15 நாள் ஒரு டூர் உலகத்தை சுத்தி வர்றதுக்கோ, உலகத்தை சுத்த முடியாது, ஏதாவது ஒரு இடத்த பார்த்துட்டு வரலாம், ஏதாவது ஒரு ஊருக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கோ ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் டூருக்கு நேரத்தை ஒதுக்குறாங்கல்ல. அல்லாஹ்வுடைய ஈமானை புதுப்பிக்க, இறையச்சத்தை புதுப்பிக்க, அல்லாஹ்வோடு நெருங்க, பாவ மன்னிப்பு கேட்க, இதே நிலையிலே மௌத்தா போயிட்டோம் என்றால் நாளை மறுமையில அல்லாஹ்விடத்தை என்ன பதில் சொல்ல முடியும்? பொருளாதாரத்தை அல்லாஹ் சோதனைட்டான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு செல்வமும் பொருளாதாரமும் மக்கள் செல்வமும் சோதனையின்றி வேறு இல்லை. அல்ல தெளிவா சொல்லிட்டான். சோதனைட்டான். காசு சோதனைப்பா, மனைவி சோதனைப்பா, பிள்ளை சோதனைப்பா, எல்லாம் சோதனையா இருக்கிறது. அப்ப சோதனை இருந்து நம்ம மீளணும்னா நம்ம தான் ஒரு முடிவு எடுக்கணும். நீங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு மற்ற நாளை கொஞ்சம் கூடுதலா சம்பாதித்ததை செஞ்சுட்டு, வேற வழி இல்ல பாய், எனக்கு இந்த தொழிலை விட்டா வேற தெரியாதுன்னா ரமலான்ல வண்டி ஓட்டிக்கிட்டே நோன்பு வைக்க முயற்சி பண்ணுங்க. வண்டி ஓட்டினா என்னால் நோன்பு வைக்கவே முடியாது பாய் அப்படின்னா பொருளாதாரத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துருங்க. அல்லான்னு அல்லாஹ்வுடைய பள்ளியில உட்காந்துருங்க, அழகா நோன்பு வைங்க, திக்ரு பண்ணுங்க, தொழுகையில ஈடுபடுங்க, குர்ஆனை ஓதுங்க, குடும்பத்தோட இருங்க. வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரி நினைச்சுக்கங்க. வெளிநாட்டுல 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு மாசம் 2 மாசம் லீவ்ல வந்திருக்கும்ல, அந்த மாதிரி நினைச்சுக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. இதுதான் தீர்வு என்பதை புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பை வைத்துதான் ஆக வேண்டும், விடுவதற்கு சாய்ஸ் இல்லை.